அன்பான மக்களே, காலையில் மகாநதி சீரியல் பார்த்த பிறந்து ஆடியன்ஸ் எல்லாருமே வந்துட்டு நம்ம pari சாரை தான் நிறைய கமெண்ட்ஸில் கேட்டுட்டு இருந்தாங்க. அவர் வந்துட்டார், என்ன என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா, அழகான பழைய முதல்ல கல்யாணம் பண்ணாங்க இல்லையா, அந்த போஸ்ட்டை போட்டு இன்றைய கதாபாத்திரத்தில் 2 எபிசோடு வேணும், அதுவும் ஒரு சின்ன அறைக்குள், வெளியில் என்றால் ட்ரோன் கேமரா வைத்து மேஜிக் செய்திருக்கலாம், வேறு விதமாக மேஜிக் செய்திருக்கலாம், இங்கே அதற்கு வாய்ப்பில்லை. இருப்பினும் திரைக்கதையில் அதிகம் இருந்தது, அது காப்பாற்றிவிடும் என்று நம்பிக்கை இருந்தது. இயக்குனர், கேமராமேன், நடிகர்கள் எல்லோருக்கும் அதிகம் வேலை வாங்கிவிட்டது இந்த காட்சி. இது என் பங்கு. 45 நிமிடம் சலிக்காமல் எழுதி முடித்தேன். அழகாக சூப்பராக சொல்லியிருக்காருங்க. வேலை மட்டும்தான் நிறைய அழகாக வந்து சொல்லியிருக்காரு அவரோட ஸ்டோரியில். கரெக்டு தான். ஒரு ரூமுக்குள்ளே 2 நாள் எபிசோடு எடுத்திருக்காங்க, 3 நாள் எபிசோடு எடுத்திருக்காங்க, நாளைக்கு வரப்போகுது. அவ்வளோ அழகாக வந்து சூப்பராக வந்து டைலாக் சூப்பராக வந்து பேசியிருந்தாங்க. காவேரியும் கஷ்டப்படாமல் விஜயும் கஷ்டப்படாமல் 2 பேர்த்துக்குமே சூப்பராக வந்து கொடுத்துருந்தாங்க. அவ்வளோ நல்லா இருந்தது அப்படின்னு தான் சொல்லணும். நம்ம pari சார் வந்து கரெக்டாக அதை கேப்சர் பண்ணி அழகாக வந்து இன்றைக்கி நேற்றுக்கு எதுவுமே சொல்லாமல் இன்றைக்கி வந்து முடியட்டும் அப்படின்னு நினச்சிட்டு அவர் இருந்திருக்காரு. அதனால் சூப்பராக பழைய முன்னாடி 2 பேரை கல்யாணம் பண்ணாங்க இல்லையா, அந்த போஸ்ட்டை போட்டு இந்த ஸ்டோரியை போட்டிருக்காரு. பயங்கரமாக எல்லாருமே பயங்கர கிளாப்பு நம்ம pari சாருக்கு. அவர் பயங்கர மகிழ்ச்சியாக இருக்கார் அப்படிங்கிறது தான் எந்த ஒரு டவுட்டுமே கிடையாது. நிஜமாகவே விஜய் காவேரியோட கான்வர்சேஷன் இன்றைக்கி எபிசோடில் வந்து அவ்வளோ அழகாக இருந்தது. 2 பேருமே அதை புரிஞ்சுக்கிட்டாங்க, 2 பேருமே வந்து மனசு விட்டு பேசிக்கிட்டாங்க அப்படிங்கிறதுனால அவ்வளோ நல்லா இருந்துச்சு அப்படின்னு தான் சொல்லணும். நம்ம pari சார் எப்போவுமே வந்துட்டு சூப்பராக வந்து டைலாக் செம்மையாக பண்ணுவார் அப்படிங்கிறது தான். நம்மளோட விஜய் காவேரிக்கு இந்த இடத்துல அவ்வளோ அழகாக வந்து செம்மையாக கொடுத்துருந்தாரு. இன்றைக்கி ப்ரொமோ வேறு வந்திருக்கு. அதாவது விஜய் தாத்தா வீட்டுக்கு வந்துட்டு தாத்தாட்ட சொல்கிறாரு, தாத்தா நானும் காவேரியும் அவ்வளோ மனசு விட்டு பேசினேன் தாத்தா, ரொம்ப நாள் கழித்து அவன் மனசில் இருக்கிறதெல்லாம் என்கிட்ட சொன்னான். நான் வந்து இப்போ ஒரு முடிவு எடுத்திருக்கேன், அவளை மறுபடியும் புதுசாக பொண்ணு கேட்டு போய் அவளை நல்ல முறைப்படி நல்லபடியாக கல்யாணம் பண்ணி இந்த வீட்டுக்கு கூப்பிட்டு வரணும்னு நான் முடிவு பண்ணியிருக்கேன் தாத்தா அப்படின்னு சொன்னோன்னே தாத்தாவுக்கு பயங்கர சந்தோஷமாயிருது. அவ்வளோ ஹாப்பி ஆயிடுறாரு. அதை வந்து நம்ம pari சார் அந்த மாதிரி விஷயங்களை எந்த மாதிரி எழுதுவார் அப்படின்னு நான் பார்க்குறதுக்கு ஆர்வமாக வெயிட் பண்ணுறேங்க. யார் சார் pari நீங்கள், அவங்கள பார்க்கணுமே அப்படிங்கிற மாதிரி இருக்குது. அவ்வளோ நல்லா வந்து சூப்பராக வந்து டைலாக் டெலிவரி எல்லாம் கொடுத்துருக்காரு நம்மளோட pari சார் அப்படின்னு தான் சொல்லணும். அழகான விஷயங்கள். அதாவது 45 நிமிஷம் எழுதணும் அப்படின்னா சும்மாவா? என்ன மக்களை சொல்கிறீங்க? செம்மையாக இருக்குங்க.